நடிகர் கமல்ஹாசன் அவர்கள் தெரிவித்த கருத்து மிக பெரும் சர்ச்சையாக மாறி கர்நாடகா முழுக்க பல்வேறு எதிராளிகளை கிளப்பிட்டு இருக்கு என்ன நடந்தாலும் நான் மன்னிப்பு கேட்க மாட்டேங்குறதுல கமல்ஹாசன் கோர்ட் வரைக்கும் போனாலும் உறுதியா இருக்கிறாரு என்ன நடந்துட்டு இருக்கு சார் அவர் சொன்ன கருத்துல தமிழ்நாட்டில இருந்து சில அரசியல் தலைவர்கள் ஆதரவு கருத்துக்களும் கமல் சொன்னதுல என்ன தப்புங்கிற விஷயங்கள்னு சொல்றாங்க சில பேர் அதை கடந்து போறாங்க எந்த பதிலும் சொல்லாம நீங்க என்ன நினைக்கிறீங்க இந்த சர்ச்சை வந்து தேவையா தேவையற்றதா அப்படின்னா இது தேவையற்றது அப்படின்னு வந்து நம்மளுடைய கருத்தை வந்து முதல்ல பதிவு பண்ணுனா நடந்தது வந்து ஒரு சினிமா விழா அங்க போய் நீங்கள் இது குறித்தெல்லாம் பேச வேண்டிய அவசியம் இல்லை இதை தாண்டி நீங்க பாத்தீங்க அப்படின்னா அந்த பேச்சும் கூட கன்னட மக்களையோ இல்லை கர்நாடகாவையோ இழிவுபடுத்தணுங்கிற நோக்கத்துல கமல் பேசலை சிவராஜ்குமார் வந்திருக்கா அவரு வந்திருக்காரு அவரை பெருமைப்படுத்துகிற பேச்சின் இடையில தான் கமல் வந்து இந்த மாதிரியான ஒரு கருத்தை அவர் சொல்றாரு எல்லாத்துக்கு மேல அந்த இடத்துல அவரும் அங்க இருக்காரு முயற்சிக்கும் போது இந்த வார்த்தையை அவர் சொல்றாரு ஒண்ணுதான் அப்படிங்கறத சொல்றதுக்கு தான் கமல் இப்படி ஒரு விஷயத்த சொல்றாரு சார விட்டுட்டு சக்கையை பிடிச்சிக்கிட்ட மாதிரி இந்த விஷயத்த புடிச்சிட்டு அதை ஒரு பெரிய அளவுல பாத்தீங்கன்னா இன்னைக்கு சர்ச்சையை ஏற்படுத்திட்டாங்க ஆனா கமலை பொறுத்த வரைக்கும் தான் சொன்ன அந்த கருத்துல வந்து ரொம்ப உறுதியா இருக்காரு அதுதான் முக்கியமான விஷயம் என்னன்னா இன்னைக்கு லைஃப் வந்து ஒரு பான் இண்டியா படம் கர்நாடகாவிலிருந்து இந்த படத்துக்கு ஒரு பெரிய ரெஸ்பான்ஸ் கிடைக்கும் பெரிய வசூல் கிடைக்கும்னு அவங்க இன்னும் நம்புறாங்க கிட்டத்தட்ட இருபது இருபது கோடி ஆமா இருபதுல இருந்து இருபத்தஞ்சு கோடி ரூபாய் ஷேர் கிடைக்கும் அப்படிங்கிறது இவங்களுடைய நம்பிக்கையா இருக்கு ஆனா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் அதிகம் ரசிகர்கள் அதிகம் இன்னொரு பக்கம் மணிரத்னம் கமல் இணைந்த படம் அப்படிங்கிறதுனால இந்த படம் நிச்சயமா வசூல்ல வந்து ஒரு பெரிய அளவில் சாதனை படைக்கன்னு அவங்க நம்புறாங்க இந்த சூழ்நிலையிலும் ஆனா தான் நான் செஞ்சது தவறு இல்லை செய்யாத தவறுக்கு நான் எதுக்கும் மன்னிப்பு கேட்கணும் அப்படிங்கிற அந்த நிலைப்பாட்டில் அவர் உறுதியாக இருப்பதன் மூலமாக இந்த இருபது கோடியை இழப்பதற்கும் கமல் வந்து தயாராக இருக்கார் இதில் பெரிய வருத்தம் அல்லது இது ஒரு கொடுமை என்ன அப்படின்னா இப்போ கமல் வந்து தப்பாக பேசிடல அப்படி இருக்கும்போது கமல் வந்து சரியாக தான் பேசியிருக்காரு எல்லாத்துக்கு மேலே கமல்ஹாசன் தமிழ் சினிமாவுடைய அடையாளம் அவருக்கு இப்படி ஒரு சிக்கல் வரும்போது இந்த திரைத்துறையில் உள்ளவர்கள்லாம் அப்படியே மௌன பார்வையாளராக வேடிக்கை பார்க்குறாங்க அதுதான் பெரிய என்னன்னா நீங்கள் இந்த கட்டத்தில் கமல் கூட நீங்கள் நிற்கணும் இன்னைக்கு கர்நாடகாவில் உள்ளவர்களுக்கு ஏன் இவ்வளோ பெரிய தைரியம் வந்ததுன்னா கமலுக்கு நம்ம இப்படி ஒரு இக்கட்டாக ஏற்படுத்திய பிறகும் தமிழ்நாட்டிலேயே அவருக்கு யாரும் ஆதரவு கொடுக்கல அப்ப நம்ம இன்னும் இறங்கி அடிக்கலாங்கிற ஒரு நம்பிக்கை தைரியம் அவர்களுக்கு வந்ததுக்கு காரணம் என்னன்னா இருப்பவர்களுடைய மௌனம் தான் ஏன் இல்லை அதுதான் கேட்குறேன் அதுதான் ஏன் கேட்குறேன் பிஸ்னஸ் மட்டுமே இல்லை இங்க இருக்கிற சினிமாக்காரர்களுடைய மனநிலை என்னவா இருக்கு அப்படின்னா இந்த விவகாரத்தில் கமலுக்கு நம்ம ஆதரவு தெரிவித்தோம் அப்படின்னா இப்போ நம்ம படம் கர்நாடகாவில் ரிலீஸ் ஆகுறதுல சிக்கல் வரும் அப்படின்னு நினைக்கிறாங்க இப்போ உதாரணத்துக்கு விஜய் அவர் வெறும் நடிகர் கிடையாது கட்சி தலைவரும் கூட அப்போ இது ஒரு மொழி சார்ந்த ஒரு சர்ச்சையை வரும்போது நீங்கள் உங்கள் கருத்தை சொல்றதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை என்ன பிரச்சனை அப்படின்னா இப்போ ஜனநாயகன் படம் வரும்போது கர்நாடகாவில் பிரச்சனை வந்தால் என்ன பண்றது அப்படின்னு அவர் யோசிக்கிறாரு இதே எண்ணம் தான் எல்லா நடிகர்களுக்குமே இருக்கு இது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கேவலமான விஷயம் அதை விட நடிகர்கள் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கருத்து சொல்வதற்கு இப்படி ஒரு சுயநலம் காரணமா இருக்கு ஆனா இங்க இருக்கிற அமைப்புகளும் வேடிக்கை பார்க்குறாங்க அதுதான் கொடுமை நேற்று அது இன்னொரு மாநில மக்களோடய இன்னொரு மொழி பேசக்கூடிய மக்களோட உணர்வுகளை பாதிக்குங்கிறதுனால இல்ல அப்படி கிடையாது இது இங்க அது மாதிரியான விஷயங்கள்லாம் கிடையவே கிடையாது நீங்க நேத்து பாருங்க தமிழ்நாடு அரசு கேளிக்கை வரி வந்து நாலு சதவீதம் குறைச்சிருச்சா அதுக்கு வந்து ஸ்டாலினை வாழ்த்தி வந்து இங்கே இருக்கிற அமைப்புகள் இந்த ஆக்டிவ் ப்ரொடியூசர் கவுன்சில் ஃபிலிம் சேம்பர்லாம் ஒரு அறிக்கை கொடுக்குறாங்க ஆனால் இன்னொரு பக்கம் கமல்ஹாசன் விவகாரம் பற்றி எரிஞ்சிக்கிட்டு இருக்குது இதை வந்து சுட்டி காட்டினதுக்கு பிறகு நேற்று ராத்திரி வந்து அவசர அவசரமாக ஆக்டிவ் ப்ரொடியூசர் கவுன்சிலேருந்து ஒரு அறிக்கை கொடுக்குறாங்க அதுவும் மேலோட்டமாக சம்பிரதாயமாக இருக்குது மனப்பூர்வமாக உளப்பூர்வமாக யாருமே கமல் பக்கம் நிற்கலை சொல்லப் போனால் கமலுக்கு வந்து இது ஒரு மிகப்பெரிய வருத்தத்தை கொடுத்ததாக கூட நான் அறிகிறேன் இல்ல நீங்க சினிமா துறையில சார்ந்து பேசுறீங்க நான் அரசியல் கட்சிகள் சார்ந்தே சொல்றேன் கமல் அவர்கள் இப்ப திமுக கூட்டணியின் சார்பா ராஜ்யசபாவுக்கு அனுப்பப்படக்கூடிய ஒருத்தரா இருக்கிறாரு அவங்க கூட்டணியில ஒரு முக்கியமான பிரமுகரா இருக்கிறாரு பிரச்சாரத்துக்கு போறாரு கூட்டணியில ஒரு அங்கமாவே இருக்கிறாரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களோட அவ்வளவு நெருக்கத்தை காண்பிக்கிறாரு ஆனா நேற்று ஆர்சிபி ஜெயிச்ச உடனே பன்னெண்டு மணிக்கு ட்வீட் போடுற முதலமைச்சர் இந்த விஷயம் குறித்து அமைதியா தான் அதே நேரம் உங்களுக்கு தெரியும் அரசியல்வாதிகள் எல்லா காலத்திலும் ஒரு அரசியல் கணக்கோடு தான் செயல்படுவாங்க இந்த விவகாரத்தில் திமுக வந்து அமைதியாக இருப்பதற்கான காரணமா நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா இந்த விவகாரத்தை பாத்தீங்கன்னா கர்நாடகாவில் பாஜக கையில் எடுத்திருக்காங்க அதுதான் சொல்ல வர இப்ப பாஜக கையில் எடுத்ததால் இப்ப வேற வழி இல்லாம காங்கிரசும் கையில் எடுத்திருக்காங்க இப்போ இந்த நேரத்தில் ஸ்டாலின் வந்து கமல்ஹாசனுக்கு ஆதரவாக ஒரு அறிக்கை வெளியிட்டால் அதை வந்து அங்கே இருக்கிற பாஜக இன்னும் பெரிய அளவில் ஊதி பெரிதாக்கி அங்கே இருக்கிற காங்கிரஸ் அரசுக்கு வந்து ஒரு சங்கடத்தை ஏற்படுத்துவாங்கிற ஒரு அச்சத்தில் இவங்க வந்து அமைதியாக இருக்காங்கன்னு நினைக்கிறேன் பட் இந்த காரணம் அவர்களை பொறுத்தவரைக்கும் நியாயமாக இருந்தாலும் நிச்சயமாக தவறு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன் ஏன்னா உங்களுடைய கூட்டணி கட்சி கமல்ஹாசன் இன்றைக்கி நீங்கள் வந்து அவருக்கு எம்பிசீட்டை குடுத்துருவீங்க இந்த நேரத்தில் அவருக்கு ஒரு சிக்கல் வரும்போது நீங்க அவர் பக்கம் நிற்கணும் அதுதான் நியாயம் எல்லாத்துக்கும் மேல இது ஒரு தமிழ் மொழி சார்ந்த ஒரு விஷயம் அதை தாண்டி அவர்கள் கூட்டணியில அவர் உடனடியா வந்து கமிழ் பேசுனதுல என்ன தவறு இருக்குங்கிற கேள்வியை எடுப்பார் இல்ல இல்ல சீமான் வந்து இந்த விவகாரத்தில் கமலுக்கு ஆதரவு தெரிவிப்பதினுடைய பின்னணி என்னன்னா கமலுக்கு ஆதரவாக நான் மிக்கணும்ங்கிறது கிடையாது ஏன்னா இது ஒரு தமிழ் மொழி சார்ந்த ஒரு இஷ்யூவா இருக்கிறதுனால அவர் வந்து தமிழை வைத்து வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனால வேறு வழி இல்லாம இந்த இடத்துல போய் அவர் நிக்கிறாரு அப்படிதான் நான் பார்க்குறேன் ஆனா திமுக வந்து இதில் நிச்சயமாக தார்மீக பொறுப்பேற்று கமல் பின்னால நின்று இருக்குன்னா அதை அவங்க செய்யல அது உண்மையிலே ரொம்ப ஒரு தவறான விஷயமா தான் நான் பாக்குறேன் கமல்ஹாசன் பேசின கருத்துங்கிறது ஆனா தமிழ்நாட்டு மக்களால் எப்படி பார்க்கப்படுறது அதுல உண்மைத்தன்மை என்ன ஏன்னா கோர்ட்டு கேட்குற கேள்வி நீங்க என்ன மொழி ஆய்வாளரா அறிஞரா நீங்க எதுக்கு இந்த மாதிரி கருத்துக்களை வெளியிடுறீங்கிற கேள்வியில் ஒரு நியாயம் இருக்கா என்ன நினைக்கிறேன் இல்ல அந்த கேள்வில துளியும் நியாயம் இல்லை நான் சொல் கேக்குறேன் இப்போ எல்லா மொழிகளுக்குமே வந்து தாய்மொழி வந்து சமஸ்கிருதம் தான் ஒரு கருத்து இருக்கு இப்ப அதை வந்து இந்த கர்நாடக உயர் உயர்நீதிமன்றம் வந்து ஏத்துக்கிறாங்களா இல்ல கர்நாடக மக்கள் ஏத்துக்கிறாங்களா இல்ல இன்றைக்கு கமல் கருத்துக்காக போராடுகிற அந்த கன்னட அமைப்புகள்லாம் அந்த கருத்தை உடன்படுறாங்களா இல்லை அவர்களே வெளிப்படையா பேசினார் அதை வந்து அவங்க ஒத்துக்கிறாங்களா என்ன இன்னொன்னு இப்ப நமக்கு கிடைத்த தரவுகளின்படி இங்க இருக்கிற தமிழ் அறிஞர்கள் சொன்ன கூற்றின்படி மற்ற மொழிகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு முன்னோடி மொழியா தமிழ் மொழி இருக்கு அப்படின்னு தான் நாம் படிச்சிருக்கோம் கேள்விப்பட்டிருக்கோம் பலரும் பேச கேட்டிருக்கோம் ஸோ அப்படி ஒரு கருத்தை தான் கமல் வந்து வெளிப்படுத்தியிருக்காரு அவங்க கோர்த்து கேட்குற மாதிரி கமலஹாசன் பெரிய தமிழறிஞர் கிடையாது வரலாற்று ஆய்வாளர் கிடையாது என்ன நீங்கள் எதை படிச்சுட்டு கன்னடம்தான் முன்னோடியான மொழி நினைக்கிறீங்களா அந்த மாதிரி இவரும் ஒரு ஆய்வை ஒரு வரலாற்று ஆய்வாளர்கள் சொன்னதை கேட்டு அப்படி ஒரு கருத்தை சொல்கிறாரு அவராக புரிந்து கொள்ளப்பட்டது அப்படின்னு குறிப்பிடாரு நாம் பேசிய ஒரு விஷயம் சர்ச்சையாகும் போது பயன்படுத்துகிற ஒரு வார்த்தையா அது இருக்கு இன்னொன்னு கமல்ஹாசன் இந்த கருத்தை தானே சொன்னாரு அதாவது என்ன கேட்டால் தமிழே அவர் பெருமைப்படுத்தியதை கன்னடர்களை சிறுமைப்படுத்தியதாக அவர்கள் புரிந்து கொண்டார்கள் தான் அவர் சொல்றாரு அப்படின்னு நான் நினைக்கிறேன் இன்னொரு பக்கம் நீங்க கேட்ட மாதிரி தமிழ்நாட்டில் உள்ளவர்கள் கமலுடைய கருத்தோடு உடன்படுறாங்களா அவருக்கு பின்னால் நிற்கிறாங்களான்னு கேட்டனா இது குறித்து பார்த்தீங்கன்னா பாமர மக்களுக்கெல்லாம் பெரிய அளவில் தெரியாது என்ன இப்படி ஒரு சர்ச்சை வந்த பிறகுதான் பலருமே வந்து டிபேட் வருது அப்படியாங்க கன்னடத்துக்கு முன்னாலே தமிழ் வந்துருச்சா இல்லை தமிழுக்கு பிறகு க கன்னடம் வந்துதாங்கிற மாதிரி இங்கே ஒரு பெரிய டிபேட்டே போயிட்டு இருக்கு ஏன்னா யாருமே அது குறித்தெல்லாம் பெரிய ஆர்வம் காட்டியது இல்லை அதுக்காகவே கமல் பின்னால யாரும் நிக்கலைங்கிற முடிவுக்கெல்லாம் நம்ம வந்துட முடியாது ஓகே இப்போ கோர்ட் கேக்குற இன்னொரு கேள்வி ஒரு மன்னிப்பு தானே கேட்டா என்ன ஏன் குழப்பி குழப்பி பேசுறீங்க ஏன் சுத்தி வளர்ச்சி பேசுறீங்க நேரா மன்னிப்புன்னு ஒன்ன கேட்டுட்டா என்ன உங்க ஈகோ அதை தடுக்குதா அப்படிங்கிற வார்த்தைகள்லாம் கோர்ட் பயன்படுத்துது இல்ல இது நீதிமன்றம் இது போன்ற வார்த்தைகளை பயன்படுத்துவது வந்து சட்டப்படி சரியா அப்படிங்கிற ஒரு கேள்வியே இருக்கு என்னன்னா ஒருவர் தவறே செய்யவில்லை என்று சொல்லும் போது நீங்க ஏன் மன்னிப்பு கேட்க மாட்டேங்கிறீங்க புண்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கு இல்ல அது வந்து நிச்சயமா நம்ம ஏற்கவே அவர் வந்து நான் புண்படுத்தவே இல்லைன்னு தானே சொல்றாரு எல்லாத்துக்கும் மேல கோர்ட்டுங்கிறது பாத்தீங்கன்னா இரண்டு தரப்பு கருத்துகளை கேட்கணும் இவங்க பாத்தீங்கன்னா இவங்களுடைய கருத்தை கேட்பதற்கே அவங்க தயாரா இல்லை அவங்க என்ன சொல்றாங்க நீங்க மன்னிப்பு கேட்டால்தான் இந்த வடக்கு விசாரணையை நாங்க எடுத்துக்குவோம்னு சொல்றாங்க நான் என்ன சொல்றேன் அவர் மன்னிப்பு கேட்டுட்டாருன்னா வடக்குக்கே அவசியம் இல்லையே கர்நாடகாவில் இருக்கிற அந்த வர்த்தக சபை பார்த்தீங்கன்னா நீங்கள் தடை இல்லை நீங்கள் படத்தை ரிலீஸ் பண்ணிடுங்கன்னு சொல்லிவிடுமே அப்போ எதுக்கு இப்படி ஒரு கருத்தை இவங்க சொல்கிறாங்க எல்லாருக்குமே எல்லாத்துக்கும் மேலே நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை வந்து நம்ம மதிக்கணும் ஆனால் அந்த நீதிபதிகள் சொல்கிற கருத்தை நாம் ஏற்கணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது இப்போ இந்த கர்நாடகாவில் இந்த பிஸ்னஸ்ங்கிறது தக் லைஃபோட பிஸ்னஸ் ஓவராலாக என்னங்கிறத கொஞ்சம் மக்களுக்கு புரியுற மாதிரி தக் படத்தை தயாரித்தது வந்து கமல்ஹாசன் தக் லைஃப் படத்தை ஃபஸ்ட் காப்பி அடிப்படையில் எடுத்து கொடுக்கறது மணிரத்னம் இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நூறு கோடி ரூபா கமல் மணிரத்தன்கிட்ட கொடுக்குறாருன்னு வச்சுங்களேன் அந்த நூறு கோடிக்குள் மணிரத்னம் வந்து படத்தை எடுத்து கமல் கிட்ட கொடுத்துட்றாரு கமல்ஹாசன் அந்த படத்தை உலகம் முழுக்க சொந்தமாக ரிலீஸ் பண்ணுறாரு உலகம் முழுக்க என்ன காரணம்னா இந்த படத்தின் மீது அவருக்கு இருக்கிற நம்பிக்கை அப்போ என்ன பண்ணுவாங்க ஆமா ராஜ்கமல் மூலம் தான் வெளியிடுறாங்க அதே நேரம் என்ன பண்ணுவாங்கன்னா ஒவ்வொரு ஊரில் இருக்கிற ஒரு லோக்கல் டிஸ்ட்ரிபியூட்டர் இருப்பார் அவர்கிட்ட என்ன பண்ணுவாங்க இப்ப தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா நிறுவனம் ரிலீஸ் பண்றாங்க கர்நாடகாவுக்கு பாத்தீங்கன்னா ஃபைவ் ஸ்டார் செந்தில்னு ஒரு விநியோக சார் அவர் வந்து ரிலீஸ் பண்றாரு இப்போ என்னன்னா கர்நாடகாவுல இந்த படம் எங்களுக்கு வந்து இருபது கோடி ரூபா ரெவென்யூ கொடுக்கணும்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு நீங்க அதுல ஒரு ஃபிப்டி அட்வான்ஸ் கொடுங்க டென் கிரோரு நீங்க படத்தை ரிலீஸ் பண்ணுங்க ரிலீஸ் அப்புறம் வர்ற வருவாயை வந்து நம்ம ஷேர் பண்ணிக்குவோம் அப்படின்னா அந்த டேர்ம்ல தான் இந்த படத்தை ஃபைவ் ஸ்டார் செந்தில்ங்கிற ஒரு கொடுத்தாங்க பட் குடுத்தாங்க இந்த மாதிரியான இஸ்யூ வந்ததுனால வந்து சார் நான் கொடுத்த கொடுங்க படத்தை ரிலீஸ் அவர் வந்து பின்வாங்குவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படி இல்லைன்னா இல்ல சார் அது ரிலீஸ் ஆகிற வரைக்கும் நான் வெயிட் பண்ணி நானே பண்றேன்னு சொல்கிறதுக்கும் வாய்ப்பு இதுதான் கர்நாடகாவுடைய நிலவரம் அன்பு மன்னிப்பு கேட்காதுன்னு தமிழ்நாடு அவருடைய வார்த்தைகள் அதற்கு பிறகும் ஸ்ட்ராங்கா இருக்கிறது இதெல்லாம் தமிழ்நாட்டுல அவருக்கான பிரச்சாரத்தை அதிகமான வியாபாரத்தை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கா இல்ல அதெல்லாம் வாய்ப்பே இல்லை சொல்ல போனா கமல்ஹாசன் இந்த விஷயத்தில் கருத்து சொன்னது அந்த கருத்து தொடர்பாக ஏற்பட்ட சர்ச்சை குறித்து இங்கேயே பல்வேறு விதமான கருத்தெல்லாம் இருக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கமலுக்கு இது தேவை இல்லாத வேலை எதுக்கு இப்படி ஒரு வாய் விட்டாரு அப்படிங்கிற மாதிரி இருக்கு பேசினாரு படத்தினுடைய ப்ரமோஷனுக்காக இந்த மாதிரி அப்படிங்கிற ஒரு தகவல் இருக்கு இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அரசியலை வந்து ரொம்ப நுணுக்கமாக பார்க்குறவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா கர்நாடகாவில் இதுவரைக்கும் பாத்தீங்கன்னா இந்தி வெசஸ் கன்னடங்கிற தான் இஷ்யூ போயிட்டு இருக்கு ஆனால் கமல்ஹாசன் இப்படி ஒரு கருத்தை சொல்லி கன்னடம் வெசஸ் தமிழ்ங்கிற மாதிரி மாத்திட்டாரு இப்போ அவர்கள் வட இந்தியர்களை பார்த்த அந்த விரோத பார்வை நம்ம பக்கம் திரும்பிடுச்சு அதுக்கு கமல் காரணமா இருக்கார் அப்படிங்கிற மாதிரியான கருத்தெல்லாம் சொல்றாங்க அதனால இந்த சர்ச்சையை பொறுத்தவரை கமல்ஹாசனுக்கு வந்து ஒரு மைலேஜ் கிடைச்சிதா அப்படின்னா என்னை பொறுத்த வரைக்கும் இல்லை அப்படின்னு தான் நினைக்கிறேன் ஒரு சினிமா பர்சனோட கருத்து ஏன் இவ்வளோ பெரிய கான்ட்ரவர்ஸியாக நீங்கள் சொன்ன மாதிரி அங்கே தமிழர்களையே வேற மாதிரி பார்க்குற ஒரு டோன்லாம் மாறுறதுக்கான காரணம் இல்லை இல்லை அதான் அவர் சினிமாக்காரராக இருப்பதால் தான் அதுதான் முக்கியமான விஷயம் இதே கருத்து நீங்களோ நானோ அல்லது வேறு யாரோ சொல்லியிருந்தா இது இவ்வளோ பெரிய சர்ச்சையாக இருக்காது அதுக்கப்புறம் இப்போ கமல்ஹாசன் சொன்ன கருத்துங்கிறது அவர் கண்டுபிடிச்ச கருத்து இல்லை கடந்த காலங்களில் பலரும் சொன்ன ஒரு கருத்து தான் அப்போ கடந்த காலங்களில் பலரும் இப்படி ஒரு கருத்து சொல்லும்போது அது இவ்வளவு பெரிய சர்ச்சையாக மாறல ஆனால் கமல்ஹாசன் சொல்லும் போது அது ஒரு பெரிய சர்ச்சையாக மாறுவதற்கு காரணம் ஒரு ஒரு சினிமா பிரபலம் அப்படிங்கிறது அப்புறம் இன்னொரு போக்கு இங்கே இருக்கிறது உங்களுக்கே தெரியும் ஒரு சாதாரண ஒருவர் கருத்து சொல்லும்போது பலரும் கடந்து போயிடுவாங்க பிரபலமானவர் கருத்து சொல்லும்போது அதற்கு எதிர்வினையாற்றும் போது இவர்களுக்கும் ஒரு மைலேஜ் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு இப்போ பாருங்க அந்த கர்நாடகா உயர் நீதிமன்ற நீதிபதி யாருன்னே நமக்கு தெரியாது நேற்று காலையில வரைக்கும் ஆனா நேற்று மதியத்துக்கு பிறகு பாத்தீங்கன்னா அவருடைய பெயரே வந்து கருத்தும் அவருடைய பெயரும் பாத்தீங்கன்னா பரபரப்பாக பேசப்படுது சோ அந்த மாதிரி பிரபலங்கள் குறித்து ஒரு சர்ச்சை வெழும்போது அதை எழுப்பியவர்களுக்கு மைலேஜ் கிடைப்பதால் இது வந்து பெருசா

அந்த ஈவெண்ட்டுக்கு முன்பு வரை பார்த்திங்கன்னா உலகம் முழுக்கவே தக்லீஃப் படத்துக்கு ஒரு பெரிய ப்ரொமோஷன் கிடச்சிருச்சு ஏன்னா இவங்க உலகம் முழுக்க ஒரு ரவுண்ட் அடித்தாங்க ஒவ்வொரு ஊருக்கும் ரெண்டு தர போகிறாரு கேரளா அப்படின்னா ஒரு தர அடுத்த ட்ரிப்பு பார்த்திங்கன்னா கொச்சி அதே மாதிரி ஆந்திரா அப்படின்னா ஒரு ஹைதராபாத் இன்னொரு தர வைசாக் இந்த மாதிரி ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ரெண்டு தடவை எல்லாம் ரொம்ப வெளிப்படையா சொல்லணும் அப்படின்னா அளவுக்கு அதிகமான இதே மாதிரி விக்ரமை தாண்டி இந்த படத்துக்கு ப்ரொமோஷன் நீங்க பாருங்க சூப்பர் சிங்கர்னு ஒரு நிகழ்ச்சி அங்க பாத்தீங்கன்னா அந்த புதுசா படம் எடுக்க தான் அது உள்ளார போய் நின்றுகிட்டு நான் இந்த நிகழ்ச்சியை பிறந்ததுலேருந்து பார்த்துட்டு இருக்கேன்னு ஏதாவது பொய் சொல்லிட்டு இருப்பாங்க அதே மாதிரி கமல்ஹாசன் பண்றாரு ஒரு குழந்தைய மடியில உட்கார வச்சுட்டு அது கண்மணி அன்போடுன்னு பாட்டு பாடுது இவரும் சேர்ந்து பாடுறாரு இந்த மாதிரி தக்லீஃப் ப்ரொமோஷனை பொறுத்த வரைக்கும் அது ஓவர் டோஸாகவே மாறிடுச்சு அதனால இப்படி ஒரு கருத்தை சொல்லணும்னு அவசியமே இல்லை எல்லாத்துக்கும் மேலே கமலுடைய பேச்சை வந்து தொடர்ந்து கவனித்தவர்களுக்கு ஒரு விஷயம் புரியும் கமல் எங்க போய் பேசினாலும் அவர்களோடு தனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொடர்பு இருக்கிறதா காட்டி மாதிரி நானும் உங்களை மாதிரி தான் நம்ம ரெண்டு பேரும் ஒன்று தான் நான் அந்த இடத்துல இருந்து தான் இங்கே வந்தேன் ஸோ இந்த மாதிரிலாம் கமல் பேசுவார் அந்த மாதிரி சிவராஜ்குமாரை பெருமைப்படுத்துவதற்காக பேசிய பேச்சு தான் இதில் இன்னொரு கூடுதல் தகவல் கூட இருக்குது நடந்தது தக்லை ஃபங்க்ஷனு அங்கே வந்து சிவராஜ்குமார் ஏன் வந்தார் இந்த கேள்வி யாராவது கேட்டாங்களா ஆக்சுவலி என்ன மேட்ருனா அவருக்கு சமீபத்தில் ஒரு புற்றுநோய் ஏற்பட்டு அமெரிக்காவுக்கு சிகிச்சைக்கு போகிறாரு அந்த சிகிச்சைக்கு போகிறதுக்கு முன்னால் அவர் கமலோட பேசியிருக்காரு கமல் வந்து அவருக்கு ஆறுதல் சொல்லியிருக்காரு நீங்கள் எதுக்குமே பயப்படாதீங்க நான் சொல்கிறேன் நீங்கள் போயிட்டு வந்து ஆரோக்கியமாக திரும்பி வருவீங்கன்னா அவருக்கு பயங்கரமான ஒரு நம்பிக்கையை கொடுத்துருக்காரு அதே மாதிரி இவர் அந்த சிகிச்சைக்கு போகிறாரு எல்லாம் முடிச்சுட்டு அங்கேயே திரும்பி வரும்போது நமக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு பாசிட்டிவ் வைப்பை கொடுத்தது கமல் சார் தானே அவரை மறுபடி பார்த்து நம்ம ஒரு ஹக் பண்ணணும்னு அவருக்கு தோணி இருக்கு அதுக்காக அவர் கமலுக்கு ஃபோன் போடுறாரு சென்னைக்கு நான் வர்றேன் உங்களை பார்க்கணும் அப்படிங்கும்போது வாங்கன்னு சொல்லி அப்படி அழைக்கப்பட்டு தான் அந்த விழாவுக்கே அவர் வந்தார் புரியுதா இல்லையா ஸோ அப்படி வந்த ஒருவரை இவர் எப்படி வந்து தவறாக பேசுவார் அவரை வச்சுக்கிட்டு எப்படி ஒரு சர்ச்சை கருத்தை நம்ம பேசுவோம் அப்படின்னு ஒருத்தர் எப்படி தோணும் அவங்க எல்லாம் ஸ்ட்ராங்காக நிக்கணும்ல சார் ஃபஸ்ட் எடுத்து அவர் நின்னா ஆமா ஆமாம் ஆனால் அதுக்கப்புறம் அங்கே போனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவருக்கு ஏற்பட்ட நெருக்கடியால் வேற வழி இல்லாமல் வந்து அப்படி ஒரு ஸ்டாண்டை எடுக்க ஆரம்பிச்சிட்டாரு இதில் கூடுதல் தகவல் என்னென்னா அப்படி ஒரு கமலுக்கு எதிரான ஸ்டாண்ட் எடுத்த பிறகும் அவர் கமல்கிட்ட பேசியிருக்காரு சார் நான் வேற வழி இல்லை இந்த மாதிரியான பேசிட்டேன் த தப்பாக நினச்சிக்காதீங்க அப்படின்லாம் கமல்கிட்ட வந்து ரொம்ப நேரம் பேசியிருக்காரு பட் அது முக்கியம் இல்லை இருந்தாலும் பார்த்தீங்கன்னா மனரீதியாக அவர் கமலோட தான் இருக்காருங்கிறது நம்ம உறுதியாக நம்பலாம்